ஓம் முருகா சரணம். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. நீலகண்ட நெற்றி தன்னில் நெருப்பு வகை பாலன் தோன்றி நீலகண்ட நெற்றி தன்னில் நெருப்பு வகை பாலன் தோன்றி நிருதி குலத்தை அழித்த நின்மகன் முருகன் நிருதி குலத்தை அழித்த நின்மகன் வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு முருகா வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருவே வேலன் வேண்டும் வரம் தந்திடுவான் பாருவே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. நெற்றினிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து நெற்றினிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பக்திலே உள்ளமது உன்வசம் முருகா பக்திலே உள்ளமது உன்வசம். ஓயாமல் ஒழியாமல் உன்னாமம் சொல்பவர்க்கு முருகா ஓயாமல் ஒழியாமல் உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா குமரா உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. விழிகளோ பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளோ பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே கந்தசாமி தெய்வமே என் கந்தசாமி தெய்வமே கடலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே கடலடியை காட்டி என்னை ஆளுவாய்.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே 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 மனமே. ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, எனையாளும் சண்முகனுக்கு அரோகரா. முத்தைத் தருபத்தித் திருநகையத்திக்கொரு சத்திச் சரவண முத்துக்கொரு வித்துக்குருபர என ஓதும். முத்தைத் தருபத்தித் திருநகையத்திக்கொரு சத்திச் சரவண முத்துக்கொரு வித்துக்குருபர என ஓதும்.